வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தம் இலா அயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தம் இலா அயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து அருணகிரிநாதர் எழுதிய கந்தர் அனுபூதியில் பத்தொன்பதாவது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். கூரிய வேலாயுதம், ரொம்ப கூர்மையான வேலாயுதத்தை ஏந்திய பிரபஞ்சத்தை ஆளும் ஆதியும் அந்தமும் இல்லாத மாமன்னரே, வறுமை எனும் ஒரு பாவி தோன்றியவுடனே அழகும் செல்வமும் நல்ல மனமும் குணமும் குடும்பத்தின் பெருமையும் குலத்தின் ஒருவரை விட்டு போகின்றனவே என்று கூறி இதற்கான விட விளக்கத்தை முடித்திருக்கிறார்.